வணக்கம், இது உங்கள் simple tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, திருமணமாகாத பெண்ணுக்கு சீக்கிரம் மணக்கோலம் கொடுக்கும் மருதாணி. இதுதாங்க டாபிக். இதை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு வாரத்திலேயே ஏதாவது ஒரு சுபிட்சமான ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடக்கும். அதாவது கெட்டி மேலே சத்தம் கண்டிப்பாக கேட்கறதுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும். அதுதான் இந்த மருதாணிக்கு உள்ள ஸ்பெஷாலிட்டி. அது எப்படின்றத நம்ம விரிவாக சேனலில் பார்ப்போம். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பெண்களுக்கு ஜாதகத்தில் தோஷம். இந்த தோஷம் காரணமாக தான் லேட் மேரேஜ் நடக்குது. சில பெண்களுக்கு காரணமே தெரியாமல் திருமணம் நடக்காமல் இருக்குது. ஒரு சிலர் வந்து தோஷமாக இருக்கலாம், ஒரு சிலர் வந்து பணம் பற்றாக்குறையாக இருக்கலாம். எது எப்படியோ ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு சில காரணங்களால் பெண்களுக்கு லேட் மேரேஜ், இல்லை அவங்க தேடுற மாதிரி மாப்பிள்ளை கிடைக்காம இருக்கலாம். இவங்க எதிர்பார்ப்பாங்க இல்லையா, இப்போ எல்லா பெண்ணுங்களுமே படிச்சிருக்காங்க, அவங்க வந்து நல்ல எஜுகேட்டடாக ஹை சொசைட்டியில் அந்த மாதிரி ரிச்சாக அவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி நிறைய அவங்களுடைய ஆசையெல்லாம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பெண் வந்து எதிர்பார்ப்பாங்க, மாப்பிள்ளை இந்த மாதிரி தான் இருக்கணுன்ட்டு. அந்த மாதிரி அவங்க விஷ் பண்ணுற மாதிரி, அவங்க லைக் பண்ணுற மாதிரி மாப்பிள்ளை அமையறதுக்கும் லேட் ஆகலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த திருமணம் விரைவில் நடக்காமல் லேட்டாகி லேட்டாக ஏதோ தடையினால தட்டிக்கிட்டே தட்டி தட்டி கழிச்சுட்டே போகுது. அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? அதாவது நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு கண்ணை மூடிட்டு அம்பாள் மேலே பாரத்தை போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த பரிகாரத்தை நம்பி மனமுருகி செய்யுங்க. வீட்டில் திருமணமாகாத ஆண்கள் இருந்தால் கூட அவங்களும் இந்த பதிவின் இறுதியில் ஒரு சில டிப்ஸ் சொல்கிற, நீங்கள் செய்யுங்க. இப்போ திருமணமாகாத பெண்களுக்கு நம்ம பார்க்கலாம். திருமணமாகாத பெண்கள் என்ன பண்ணணும், அவங்க அம்மா கூட இருக்கலாம், ஆனால் அந்த பெண்ணு தான் இதை செய்யணும். வியாழக்கிழமை அன்று நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி மருதாணி செடி, இல்லை வெளியில் யாருக்காவது உங்கள் தெரிஞ்சவங்க உங்கள் தெருவில் இருக்கவங்க யாருக்கிட்டே இருந்தாலும் சரி, வியாழக்கிழமை போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இலை பறிச்சுட்டு வந்துடுவாங்க. கிட்ட கேட்டுட்டு பறிச்சுட்டு வாங்க. பறிச்சுட்டு வந்துட்டு அதை என்ன பண்ணுங்கள், அந்த மருதாணி எடுத்து உங்கள் வீட்டில் வியாழக்கிழமை தான் இதை நீங்கள் பண்ணணும். ஒரு சுத்தமான சொம்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் நல்ல தண்ணி பிடிச்சிக்கோங்க. அதில் இந்த மருதாணி வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற இலையை உருவி அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு வியாழக்கிழமை இரவு ஃபுல்லாக அந்த சொம்பை தண்ணீரில் நீங்கள் அந்த மருதாணி இலையை போட்டு அப்படியே வச்சிடுங்க. பூஜை ரூம்லேயே வச்சிடுங்க.
அதுக்கப்புறம் அந்த சொம்பு தண்ணீர் நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து திருமணமாகாத பெண்ணின் தாய் கூட செய்யலாம், தவறு கிடையாது. பெண்ணு தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ இனிமேல் பட்டு சொல்ல போகிறதுக்கு பெண்ணு தான் செய்யணும். மறுநாள் என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை வந்துடும். வெள்ளிக்கிழமை நீங்கள் குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிடுங்க. ரெடி ஆகிட்டு உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது ஒரு அம்மன் கோவில் இருக்கான்னு பாருங்கள். அந்த கோவிலில் முன்ன முன்னாடியே இப்போ கேட்டுக்கோங்க. அந்த ஐயர்கிட்ட முதலே கேட்டுட்டு வந்துடுங்க. நான் சொல்கிற பரிகாரம் நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வந்துடுங்க. இப்போது அந்த அம்மன் கோயிலுக்கு போங்க. போயிட்டு அந்த திருமணமாகாத பெண்ணை நீங்கள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும் உங்கள் கூட. நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா, முந்தா நாள், அதாவது நேத்தே வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போக போகிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமையே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்களா மருதாணி போட்ட ஒரு சொம்பு நிறைய நல்ல தண்ணீர் பூஜை ரூமில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு போங்க. அதை உங்கள் பொண்ணு கையால் எடுத்துகிட்டு போங்க. அந்த அம்மன் கோவிலுக்கு காலையில் போயிடணும். காலையில் அபிஷேகம் நடக்கும். எல்லா அம்மன் கோயிலையும் அபிஷேகம் நடக்கும். அப்போது அந்த அபிஷேகம் நடக்கும்போது நீங்கள் அந்த குருக்கள் கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். கடைசி நேரத்தில் சொன்னோம்னா அந்த குருக்கள் கொஞ்சம் ஒரு சிலர் வந்து ஒத்துப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஒரு மாதிரி பண்ணாங்கன்னா நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்மளே ஏற்கனவே மனசு வலியோடு போகிறோம். அதனால் முன்னாடி கேட்டுக்கோங்க, இந்த மாதிரி நான் வந்து கொண்டு வரேன், நீங்கள் அபிஷேகம் பண்ணுவீங்களா அப்படின்னு நீங்கள் அந்த குருக்கள் கிட்டே கேட்டுட்டிங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க, பரவாயில்லம்மா ஒரு சிலர் நல்லவங்களும் இருக்காங்க, எடுத்துகிட்டு வாங்க. மோஸ்ட்லி கோயிலில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி சொன்னோம்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா கோயில்லையுமே இருக்கிற ஐயர்லாம் வந்து எடுத்துகிட்டு வாமா இதில் என்ன இருக்குன்னு தான் சொல்லி தான் நான் பார்த்துருக்கேன். ஒரு சிலர் சப்போஸ் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். எதுக்கும் நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணுறது பெஸ்ட். அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டுட்டு வந்துடுங்க, இந்த மாதிரி அபிஷேகம் போது நாங்கள் வந்து இந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து தரோம், நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிடுங்க அம்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம டென்ஷன் இல்லாமல் போகலாம். அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ அந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் பொண்ணு கையால், அதுக்கு தான் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போக சொன்னேன். வீட்டில் வச்சுருந்தோம் இல்லையா பூஜை ரூமில், அந்த தண்ணீரை அப்படியே கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு அந்த குருக்கள் கிட்ட சொல்லுங்கள், இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அம்மனுக்கு குருக்கள் என்ன பண்ணுவார், அந்த மருதாணி கலந்த அந்த தண்ணி இருக்கு இல்லையா, நான் சொல்றது வெறும் இலை தான், அதை எடுத்து அப்படியே அபிஷேகம் பண்ணி விட்டுடுவார் அம் அம்மனுக்கு. இந்த மாதிரி வாரந்தோறும் அஞ்சு வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை பண்ணிங்கன்னா அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் காலையில் கிளம்பிடுங்க. இந்த மருதாணி கலந்த தண்ணீரில் நீங்கள் திருமணமாகாத பெண்ணின் கையால் தான் அம்மனுக்கு கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லணும். அதுதான் அங்கே முக்கியம். அப்புறம் திருமணமாகாத பெண்ணுக்கு இந்த இந்த மாதிரி ஊற்றும் போது மனசார வேண்டிக்கணும், அந்த பொண்ணு வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டுனா அஞ்சே வாரம் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும் போதே உங்களுக்கு அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து பேசி முடி முடிக்கிற ஸ்டேஜுக்கு வரும், நிறைய வாய்ப்பு இருக்கும் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா.
அதுக்கப்புறம் சப்போஸ் இது எங் அங்கே இருக்கிற ஐயர் வந்து நான் ஊற்ற மாட்டேன், அபிஷேகத்துக்கெலாம் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். வேறு அம்மன் கோயில் வேறு எங்கேயுமே இல்லை, அங்கே தான் இருக்குது வீட்டுக்கிட்ட அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் அதே அம்மன் கோயிலில் வெள்ளிக்கிழமை தானே நான் போக சொன்னேன், வெள்ளிக்கிழமை ரெண்டு மண் அகல் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு அகல் விளக்குலேயும் ஒரு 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 நாலஞ்சு இலை மருதாணி இலையை போட்டுடுங்க. போட்டுட்டு பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அம்பாளுக்கு முன்னாடி ஏற்றி வச்சுடுங்க. இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு மனசார நீங்கள் இந்த மாதிரி பொண்ணுக்கு நல்லபடியாக மனம் மனம் முடியணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த பொண்ணு நல்லா வேண்டிக்க சொல்லுங்கள். அந்த பொண்ணு எப்படி ஆசைப்படுதோ அந்த மாதிரி லைஃப் வே கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி வேண்டிட்டு ஒரு அஞ்சு வாரம் இதே மாதிரி அந்த பொண்ணு கையால் தான் விளக்கேற்றணும், விளக்கு ரெடி பண்ணணும். அதே மாதிரி அந்த சொம்பு தண்ணியும் அந்த பொண்ணு ரெடி பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மா செய்கிறத விட பொண்ணு செஞ்சால் ரொம்ப ரொம்ப உத்தமம். வேறு சூழ்நிலை இல்லை, பொண்ணால் வர முடியாத சூழ்நிலை அப்படின்னா அம்மா ரெடி பண்ணட்டும். ஆனால் அங்கே அம்மன் கிட்ட கொடுக்கும்போது அந்த பொண்ணு கை அந்த பொண்ணு தான் அந்த தண்ணியை தொட்டு கொடுக்கணும். இது முக்கியங்க. அதுக்கப்புறம் இப்போ திருமணமாகாத ஆண்கள் இருந்தால் நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இவங்க வந்து விநாயகர் கோயிலுக்கு போங்க. விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு இதே மாதிரி ரெண்டு மண்ணகல் வைங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அந்த ரெண்டு விளக்குலேயும் கொஞ்சம் இலை, மருதாணி இலையை அதில் பறித்து போட்டுடுங்க. போட்டுட்டு அதான் சொன்னேன் இல்லையா, திரி போட்டு தீபம் ஏற்றிடுங்க. இந்த மாதிரி அவங்க ஐந்து வாரம் இவங்க எப்போ பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். பாய்ஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும், கேர்ள்ஸ் வந்து வெள்ளிக்கிழமை பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு அஞ்சு வாரம் தீபம் ஏற்றுனாங்கன்னு வச்சுக்கோங்க ஆண்கள், அவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் திருமண யோகம் கூடி வரும். இந்த ஆண்கள் வந்து இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், அப்படி இல்லைன்னா புதன்கிழமையிலே செய்யலாம். நம்பிக்கை இருந்தால் இதை செய்து பாருங்கள். ஏன்னா நான் மருதாணி ஏன் யூஸ் பண்ண சொன்னேன் அப்படின்னா, மருதாணியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இந்த வேண்டுதலை, இந்த பரிகாரத்தை நம்ம வைக்கிறோன்னா மகாலட்சுமியை சாட்சியாக வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம். இந்த தீபம் போடுறோம், இந்த தண்ணி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது எல்லாமே வந்து மகாலட்சுமியை சாட்சியாக வச்சு தான் நம்ம செய்கிறோம். அப்படி இருக்கும்போதே மகாலட்சுமியை சாட்சியாக வச்சு செய்கிற எந்த ஒரு விஷயமும் நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அதுக்காக தான் சொன்னேன், இதில் மருதாணியையும் இது பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம தீபம் போட்டாலும் சரி, அபிஷேகத்துக்கு தண்ணீர் கொடுத்தாலும் சரி, இது வந்து நல்ல பலனை தான் நமக்கு கொடுக்கும். நம்பி செய்யுங்க, நல்லதே நடக்கும். Thank you.